சவா சொல்ற ஒக்க பேரா
டேய் பொறா, ஏய், நாம் இப்பொழுது எங்கே வந்திருக்கின்றோம்?
தேன் அழிக்க வந்துக்கிறோம்.
நாட்டில் தேர்தலுக்கு வந்திருக்கிறோம்.
வந்தவங்களுக்கு தாலி அறுக்க
ஏய், கொள்ளை அடிப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
கொள்ளை அடிப்பதற்காக.
அடுத்த காலகத்திலே செல்ல வேண்டுமானால் பந்தம் ஏந்தி வந்திருக்கின்றோம்.
பார்த்தாயா? அதோ பார்த்தாயா?
என்னடா தெரிகின்றது?
அம்மன் ஆலயம் என்னது?
அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
அம்மனம்மா தெரிதான்
ஏய், அம்மனுடைய ஆலயம் தெரிகின்றது.
எதா தெரியுது?
அங்க பாருடா.
அம்மன் ஆலயத்திலே விலை உயர்ந்த நகைகளை களவாட வேண்டும்.
அளவிட வேண்டும்.
புறப்பட்டு வா.
புறப்படு. டேய், டேய், டேய்.
என்னடா சொல்ற?
டேய் பொறா, ஏய், அங்க பாருடா.
ஒக்க பாரா எங்க பாக்கா?
அதோ பார், தூரத்துல.
எதாப்பா என்னது?
ஏய், ஒரு பெண் செல்கின்றார்.
ஒரே ஒரு பொம்பளை தானா?
அழகான பெண் செல்கின்றார்.
எதா?
அங்க பாருடா.
யாரோ இன்டர்வியூ எழுத போறாங்க, அவங்கள கூப்பிட்டு.
அவங்க இல்லடா, அதோ பாருடா.
ஐயா, இந்த கானகத்திலே ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இந்த வேளையில் அழகான ஒரு பெண் எதற்காக செல்வார்?
உண்மைதான், செல்கின்றார்.
அவர் யார் என்று கேட்க வேண்டும்.
தெரியவில்லை. கேட்பதோ புறப்படு போகலாம்.
புறப்பட்டு ஓடிவார்.
ஆண்டவா, இறைவா, எங்களுடைய வாழ்க்கைக்கு இப்படிதான் நடந்து போக வேண்டுமா? இருந்தாலும் தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு இப்பொழுது தண்ணீர் கொடுக்க வேண்டும்.
அடிய போடி,
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்குத மடக்கி
அடிய புண்டை கிட்டவாடி, நான் தான்
நீதா ஜோடி நீ வேணாம் போடி சிலுக்கு துமி தவ சிலுத்துக்கிற.
சிலுக்கு சுமித்தாவா.
உழைச்சிருவேன்.
இந்த அழகான கானகத்திலே அழகிய சிறப்பாக காட்சி அளிக்கிறார். ஹலோ பாப்பா,
ஏய், என்னடா அப்படி பாக்குற?
ஹாய், என்ன ஹாய்?
என்னடா என்ன
இந்த அனந்த கானகத்தில் ஒரு தன்னந்தனிமையான பெண் யாரும் இல்லாத துணையாக எதற்காக வந்திருக்கிறாய்?
தண்ணி எடுக்க வந்திருக்கிறேன்.
தண்ணி எடுப்பதற்காக.
ஆமா.
போர் எதனா போட்டுக்கிறாங்களா இங்க?
இல்ல, அது குளக்கரைக்கு.
<laughs> இந்த அனந்த கானகத்தில் அந்தி சாயம் வேலையிலே தண்ணீர் எடுப்பதற்காகவா? தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடினாம தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடினாம உள்ளே மாமா இவ பக்கத்திலே வயலில் வெட்டத்திலே மழை பெய்த காலம். அம்மம்மா அப்பப்பப்பா அம்மா அம்மா
அம்மா அம்மா.
ஐயா,
நான் என்ன சொன்னேன்? ஏய், என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஏய், என்ன சொன்ன நானு? என்ன சொன்ன? அவன் யாரு, என்ன பேரு கேட்க என்ன செஞ்ச? என்ன செய்யற? என்ன செய்யற?
நான் கை பேஜ் ஆகணும்.
ஏய், கேரளா.
என்னன்னு கேக்குறான்?
ஏய், யார், எந்த நாடு, யார்?
கேக்குறான்டா பாரு.
யாரா?
ஏய், ஐயோ ஐயோ, நான் ஒண்ணும் பண்ணல அம்மா. அம்மா ஊவா
அம்மா ஊ, அம்மா ஊ, அப்பா ஊ,
அம்மா அப்பா ஊ.
ஏய், கேள்றா,
அம்மா ஊ,
ஏய் பாத்தியா?
என்னது பாத்தியா?
அதோவா
ஏய், யார் அவன்?
ஏவா
அவன் ஆள், அவன் மூஞ்ச, அவன் முடியும் பாரு.
ஆ
ஐயோ, என்னடா இது?
மொட்டை அடிக்க சொன்னாங்க, அதனால ஏற்பாடு பண்ணிக்கிறேன். ஆளை பார்த்து எடை போடாது.
வேற எதை பார்க்கணும்?
ஒரு மனிதனுக்கு ஆளை முக்கியம் இல்லை.
வேற எது முக்கியம்?
அவன்
ஏய் புத்திசாலித்தனம். சரியா சொல்றா.
உங்களை முன்னாடி அடிக்காதடா பாடு போடுன்னு என்ன நினைப்பா?
ஏய் சரியா சொல்றா.
ஓ மயிருக்கும்.
சொல்லு.
திருமதியிலே சிங்கக்குட்டி.
சபாய்
உங்க ஐயா யார் தெரியுமா?
ஏய்,
சொல்றா.
அவர் ஒரு பொட்ட ரவுடி.
பேட்டை பேட்டை ரவுடி சிந்தாதிரி பேட்டை கதி கலகம்.
என்னமா கலங்கும் கலங்க போது பாரு, இருந்து கலங்க போது பாரு.
ஏய் கேள்றா அவள. ஏய் கலகட்டா சொல்றா.
யாரும் இல்லாத நீ எதற்காக வந்திருக்கிறா?
எதற்காகவா? தண்ணீர் எடுப்பதற்காக வந்தேன். தாகத்தோடு என்னுடைய அண்ணன் அதோ தெரிகின்றது அம்மனுடைய ஆலயம். அந்த ஆலயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார் என்னுடைய அண்ணன். நான் தண்ணி எடுத்துக்கிட்டு போகணும், வழிவிடுங்க, நான் போறேன்.
வாய், நீ அண்ணனாண்ட போனா நாங்க யாராண்ட போறது? வாமா
நீ யாராண்டா போய் எனக்கு என்ன?
வா
எங்க
வா.
வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பான், அவங்கள அழைச்சிட்டு வந்து படுத்துக்கோ.
ஐயோயோ, அவங்க பக்கத்துல ஆள் படுத்துக்கிறாங்க. நீங்க வா வா, மாமா டென்ஷன் பார்த்தாத வாடி.
ஏய், யாருக்கு யாரு மாமா?
ஐயோயோ வா, மண்ணு சாப்பிட்ட மனுஷன் நானா சாப்பிட்றவா?
ஏய், வாய் மூடுற. அட அரைகுறைக்கு பிறந்தவன.
போடான்னு கேளு. உம்மால எனக்கு பொங்கல் சாப்பிடுற மாதிரி. இந்த மலரை தேடி இந்த வண்டி எதற்காக வரும்?
எதற்காக?
எதற்காக வரும்?
ஏய் தேனை அருந்துவதற்காக வரும்.
மயிறு புடுங்குறதுக்காக.
ஏய் அதான் புழுகுறேடா. சொல்லு.
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம், இறுக்கி அணைத்து ஒரு முத்தம், இறுக்கி
என்னது முத்தம் தரணுமா? இங்க பாருங்களேன், என்னங்க நீங்க முத்தம் கொடுத்தா வழி விட்டுருவீங்களா?
வழி விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம்.
அப்படியா?
முத்தம்
முத்தமா வேணும்? இங்க வா.
ஏய் மச்சானா
மார்கழி மாசம் குளிர் உனக்கு வேலைக்கு ஆகாது.
எனக்கு வேலைக்கு ஆகாது.
உள்ள டீ வந்துருது போ, குடி நீ போ.
நான் உனக்கு மச்சான். யாரா மச்சான்? யாருக்கு யார மச்சான்?
தப்பா நினைப்பாடா.
ஏய் சீக்கிரம் கேட்டு வா. ஏய் என்ன தாக்க முடியாதா?
என்னதா என்ன தாங்க உம்மால கட்ட மேல வச்சு தேய்ச்சி
ஏய் அவளை கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க வேண்டும். ஏய்
முத்தம்.
ஆமா,
கண்ணை மூடவா திறக்கவா?
ஆஹா, நீ விரல விடு.
எதுல
ஏய், கைய இப்படின்னா நேரா விடுறா.
போனியா தாங்க.
ஆமா, டேய் தரவா?
மாடு வந்துடாத.
உனக்கு முத்த வேணுமா வேணாமா?
ஆ,
உனக்கு முத்த வேணுமா வேணாமா?
முத்தத்துக்காகத்தானே லோல் போட்டுக்கிறோம்.
அப்படியா? அப்படி நான் முத்தம் தரணும்னா, நான் தரணும்னா ஏ
ஏ, அது மாதிரி உணர்வாடி பண்ணா
ஏய், என்ன கொஞ்சுகிறா? கேட்க சொல்ற என்ன கேட்க சொல்ற?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிருப்பா, அழுறி போடுவேன், செத்து போடுவேன்.
வாய் வச்சுப்போம். நானு ஐயோ, என்னடா சொல்ற?
தயவு செய்து உள்ள போயிடு.
எனக்கு பயமா இருக்குடா.
பயந்து போடுவேன்.
பயந்து போறியா?
அப்புறம் சுடுகாட்டு கிட்ட போய் தான் குச்சி அறக்கணும்.
ஏய்
பயந்துட்டா கோழி குச்சி அறக்க மாட்டாங்க. ஐயா ஐயா ஐயா,
ஏய், சீக்கிரம் கேட்டு விட அவள.
என்னடா?
முத்தத்தார்
அட பணங்கொட்டை, இப்படி முன்னவ
பணங்கோட்டையில் நான்
அவ பலா கொட்டையா?
முத்தத்தார்.
முத்த வேணுமா? சரி, முத்த வேணும்னா உன்னுடைய இரு கண்களை நீ மூட வேண்டும்.
கண்ணுக்கு முத்தத்துக்கு என்ன இருக்குது?
நான் ரொம்ப கூச்ச சுபாசண்டா. ஆமா, அப்புறம் நான் முத்தம் கொடுக்கறத பார்த்து நீ கண்ணு வச்சுட்டீன்னா
நான் எங்கிருந்து வைக்கிறது?
என்ன வாய மூடு, கண்ணு மூடு. என்ன பண்றீங்க? என்ன ஒளி ராட்டமா விளையாடுற?
தாய்
அயச்சி வாய மூடு. கண்ணு மூடிட்டியா? யாரும் இல்ல, கண்ணு மூடு. இப்படிலாம் மூடக்கூடாது. அப்படியே கை இப்படி ரெண்டு கண்ணை மூடு. இன்னும் ஒன்றரை கண்ணு இருக்கா? இது எத்தனை?
9
யாரு யாரு
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த 9 தான் எனக்கு.
அப்படி வாய் மேலே போடுவோம். கண்ணை மூடிட்டியா? ஏய் வாயா திறக்கிற. முத்த தருவா வேணுமா?
ஆ,
ஆ எது காட்டுறேன்? நான் தரேன்னா நான் காட்டுறேன்.
இந்த முத்தத்தார் போற தேட மாட்டேன்.
அதுக்கு வாய மூடணும். முத்தம் தரட்டுமா?
ஆ,
டேய், நான் முத்தம் தர போறேன்டா.
ஒன்னும் மோளாட்டி சொல்லிட்டு தேட
டேய், நான் கொடுக்க போறேன்டா.
புரிய மூடு.
நான் கொடுக்க போறேன்டா.
ஐயோ ஐயோ புரிய
ஏய் போடா.
சொல்றாங்க உக்கா பாரா. ஐயா, அவ ஒரு முத்தமே இப்படி இன்பமாக இருக்கிறது என்றால்
என்ன கேட்ட? ஏய், அவளை கட்டி அணைத்து இன்ப சுகத்தை அடைந்தால் எப்படிடா இருக்கும்?
உக்கா மாதிரியே இருக்கும்.
ஏய்,
மயிலே மயில நான் இறங்க போகணுமா?
எப்படிடா போனோம்?
அதை நான் இங்கிலீஷ் மீடியமா படிச்சுக்குது.
ஏ, நான் பார்த்துக்கொள்ள, நீ போடா உள்ள.
நம்ம தள்ளித்தான் மயில கொடுக்கணும். வேலை இல்லையா?
உனக்கு வேலை கிடையாது.
எப்ப உனக்கு விவரம் பத்தாதுடா சாமி.
எனக்காடா டேய், நீ அதுக்கெல்லாம் சரி பண்ண மாட்ட. போடா உள்ள.
நானு
ஆமா, போடா உள்ள. போடா.
போற இருடா, போக மாட்டாங்க.
ஏய், போடா உள்ள.
என்ன அங்கிட்டு தான் பண்ண போறேன்.
வெங்காயம் வெட்ட போற.
போட யாரும் குறிக்கிற
ஏய், நானே உச்சிர, போடா உள்ள.
என்னங்க?
பெண்ணே, இந்த அடர்ந்த காடகத்தில் உள்ள அவனுடைய ஆலயத்தில் கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். ஆனால் உன்னை தனிமையில் பார்த்து விட்டேன். இப்படிப்பட்ட பேரழகு படைத்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. ஆகையினால் என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டால் போதும். என்ன சொல்ற?
சீ, வாய முற்ற காம வெறிபிடித்த நாயே, உன்னை கட்டி அணைத்து நான் முத்தம் தர வேண்டுமா?
உண்மையாக முடியாதா?
அது முடியவே முடியாது, முடியாது,
அடி பேரழகு படைத்தவரே, உன்னை அழகிலே நான் மயங்கி விட்டேன். ஆகையினால் ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விடு.
தர முடியாது.
பெண்ணே, போவதற்கு வரவில்லை என்று புள்ளிமானே, உன்னை கட்டி அணைத்து இன்ப சுகத்தை அடையாமல் போக மாட்டேன். பெண்ணே, எந்த நிலைமைக்கு வந்தாச்சு கண்ணிப்பட்டு ரொம்ப நாளாச்சு.
என்ன என்னது? என்ன லவ் பண்ண? என்னது என்ன பண்ணாரு?
டேய்
என்னங்க பண்ணாரு? என்ன பண்ணாரு?
வந்தா.
என்னது என்ன பண்ண?
டேய்
இல்ல டீ ரத்தத்துல கேக்குற என்ன பண்ண?
டேய் பாட முடியும் போ, போற வழியில போய். பெண்ணே, எந்த நிலைமைக்கு வந்தாய் கண்ணிப்பட்டு ரொம்ப நாளாச்சு. என்னடா என்ன
தமிழ் பாட்டாது.
வாய் திறந்தார் அவர், வாய் திறந்தார்.
அவங்க என்ன வேடிக்கை பார்த்துறாங்க?
அவன் வாயை முடிட்டு அவரை
டேய், உனக்கு வேலை என்ன உள்ள போடா.
என் ஜன நிலவுக்கு என்ன ஆச்சுன்னா சட்டி போட்டுரும்.
கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
கண்ணடித்து முரத்தி மெருகு அழகோ.
பொண்ணுக்கு அழகோ குங்குமத்தை புரட்டி எடுத்த உண்டு மணி கரமோ கந்த பாருத உந்த பேரு பூந்தி
என்னால் நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளா.
எத்தனை மச்சோ உன்னிடம் உண்டு காட்டு அது தெரியும். ஒரே முத்தம்.
ஐயா பாவிய
எத்தனை மச்சோ உன்னிடம் உண்டு காட்டு அது தெரியும். உன்னை பற்றி பற்றி பட்டியங்களே ஓடிடும் ஓடிடும் விட்டு விட்டேன். கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே உச்சி வரை நீ உந்தன் தேன் பாய்ச்சினேன். கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே உச்சி வரை நீ உந்தன் தேன் பாய்ச்சினேன். ஏ முத்து மணிக்கு வர முல்லை மலர்
ஓடாத.
என்னால் நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
முக்கணி அதில் முக்கிய கொண்டே முதற்கனி முதற்கனி வாசிவிட்டேன்.
தா, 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 தா.
முக்கணி அதில் முக்கிய கொண்டே முதற்கனி முதற்கனி வாசிவிட்டேன். பத்தினி பெண்ணு சத்தியம் தேட ஓடிடும் ஓடிடும் கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, உச்சி வரை நீ கூட தேன் பாய்ச்சினேன் ஏ முத்து.
ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
பெண்ணே, நானோ கெஞ்சிக் கொண்டிருக்கின்றேன், நீயோ மிஞ்சிக் கொண்டிருக்கின்றார்.
டேய், டீ ஊத்தாங்களே டேய்.
ஒரே ஒரு முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
தர முடியாது, முடியாது.
முடியாது. ஏய், இறுதியான முடிவு.
உறுதியான முடிவு அதுதான்.
முடியாது. அடி கடவுமா.
முடியாது.
ஏய், கதா, கதா, கதா.